ஆறறிவு படைத்த மனிதன் சிறந்தவனா அல்ல ஐந்தறிவு படைத்த மிருகம் சிறந்ததா என்று பார்க்கலாமா? விலங்குகளுக்கு மனிதனை விட அதிக அறிவு இருக்கிறது, நல்ல குணங்கள் இருக்கின்றன என்று சொன்னால் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்க பலர் இருப்பார்கள். பசியெடுத்தால் மாத்திரம் இரையை கொல்வது விலங்குகளின் இயல்பு. தன் வயிறு நிரம்பிவிட்டால் சற்று தள்ளி புல்மேயும் மானை கொல்ல ஒரு சிறுத்தை விரும்புவதில்லை. ஆனால் பசியாத வேளைகளில் நேரம் கெட்ட நேரங்களில் எதையாவது வயிற்றுக்குள் தள்ளும் மனிதர்கள் பலர். மனிதர்கள் விலங்குகளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் உள்ளன. அவை என்ன என்று பார்க்கலாமா? எறும்புகளிடமிருந்து சுறுசுறுப்பையும், தேனீக்களிடமிருந்து கடின உழைப்பையும், காக்கைகளிடமிருந்து ஒற்றுமையையும், நாய்களிடமிருந்து நன்றி உணர்வையும், சிலந்திகளிடமிருந்து விடாமுயற்சியையும், யானைகளிடமிருந்து தலைமைத்துவத்தையும், கூண்டில் அடைக்கலம் புகுந்த இரையை உயிரோடு விட்டுச் செல்லும் கழுகு, எவ்வளவு பசியெடுப்பினும் வேட்டையாடி மட்டும் உண்ணும் சிங்கம், தன் இடது பக்கம் எவ்வளவு பெரிய மிருகம் இறந்து கிடந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் வலது பக்கம் ஒரு மிருகத்தை வீழ்த்தி உண்ணும் புலி, கூடு கட்டும் திறமையை வைத்து வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் தூக்கணாக்குருவி, பிறர் மனை நோக்காத புறா. இதன் மூலம் விலங்குகளுக்கு மனிதனை விட அதிக அறிவு இருக்கிறது, நல்ல குணங்கள் இருக்கின்றன என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஏன் கூடமைத்து முட்டையிடும் ஒரே பாம்பு இனமான கொடிய ராஜநாகம் தான் கூட்டிலிட்ட முட்டைகளை விட்டு அகலாமல் பாதுகாக்கும். ஆனால் முட்டைகள் பொரிந்து பாம்பு குட்டிகள் வெளிவரும் நாள் நெருங்கியவுடன் ராஜநாகம் அவ்விடத்தை விட்டு அகன்று வேறு இடம் சென்றுவிடும். தன்னினம் உண்ணும் இயல்புள்ள ராஜநாகம் தனது குட்டிகளை தானே உண்டுவிடலாகாது என எண்ணியே அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவதாக கருதப்படுகிறது. இதை ராஜநாகத்தின் நல்லியல்பாக கொள்ளலாம். விலங்குகளிடமிருந்து நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்வதோடு நின்றுவிட வேண்டும். அவற்றை தொந்தரவு செய்யாமலும் இருக்க வேண்டும். விலங்குகளை தொந்தரவு செய்யும் போது அவற்றின் இயல்பு வாழ்க்கை மாற்றப்பட்டு விடுகிறது. மிருகங்கள் சில வேண்டப்படாத குணங்களால் மனிதர்களாகிவிடும் அபாயமும் இருக்கிறது. இவை மட்டுமின்றி மனித மனதின் வக்கிரகங்கள், மற்றவரை துன்புறுத்துவதில் இன்பம் காண்பது, பிறர் உயர்வைக் கண்டு பொறாமை கொண்டு அவருக்கு தீங்கிழைக்க முயல்தல் ஆகிய இழி குணங்கள் மிருகங்களிடம் இல்லை என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களில் மனிதர்களிடம் அதீதமாக காணப்படும் போட்டியும் பொறாமையும் மிருகங்களிடம் இல்லை. காட்டிக் கொடுக்கும் புருட்டஸ்கள் இல்லை. இப்போது நீங்களே சொல்லுங்கள், மனிதன் சிறந்தவனா மிருகம் சிறந்ததா என்று. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.